நீலமேக சுவாமி அணுக்குதலன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இப்போ காலையில் ஒரு காணொளி போட்டேன். எல்லாம் வல்ல இறைவனருள் புதுவிதமான செய்திகளை புதுவிதமாக கொடுக்கணுங்கிறது இறைவனோட இது. இன்னைக்கு வந்து இப்போ நான் பார்க்க போகிறது வந்து இரத்த அழுத்தம் மூலிகை களஞ்சியம் என்ற நூலிலிருந்து எல்லா வல்ல இறைவனுக்கு நேற்று சொன்னதை இன்று முதல் செயல்படுத்த உள்ளேன். அது காணொலியாக பேசலாமா அல்லது லைவில் பேசலாமான்னு தெரியல. அதை இனிமே தான் வந்து மக்களாகிய நீங்கள், அன்பிற்குரியவர்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உடல் ஆரோக்கிய சம்பந்தமாக ஒரு அரை மணி நேரம் காணொலி போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பலவிதமான பிரச்சனைகள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக உண்டு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்னா ப்ரெஷர், இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தம் சம்பந்தமாக ஒரு சின்ன காணொலியை உங்களுக்கு அப்படியே பார்க்க போகிறோம். இந்த இரத்த அழுத்தங்கிறது எல்லாருக்கும் உண்டு. பிளட் ப்ரெஷருங்கிறது எல்லாருக்கும் உண்டு. எடுத்தோன்னே ஏதாவது ஒரு வியாதின்னு வச்சுக்கலாம், உடனே ப்ரெஷர் பார்த்தியாம்பாங்க. ப்ரெஷரை பொறுத்தா வந்து எல்லா வியாதிகளும் நமக்கு கூட வர்றது. அந்த பிளட் ப்ரெஷருங்கிறது வந்து இரத்த ஓட்டத்தை பொறுத்து இருக்குது. இரத்த ஓட்டம் சீராக இறங்கினா நம்ம உடலில் எந்த வியாதியும் வராது. அந்த இரத்த அழுத்தம் அதிகமானாலோ அல்ல குறைவானாலோ நமக்கு வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நார்மலுங்கிறது உங்களுக்கு சாதாரணமாக தெரியும். இரத்த அழுத்தத்தோட நார்மல் வந்து எண்பதுலேருந்து நூற்றி இருபது, நூற்றி நாற்பது இருக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ரத்த அழுத்தத்தோட அழுத்தத்தோட அளவு வந்து இதுதான். இதை பற்றி நம்ம வந்து ஒரு சின்ன குறிப்பாக நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு என்ன தீர்வு, அது இது வந்து பெரிய சப்ஜெக்டு இருந்தாலும் அப்படி ஓரலாக சொல்கிறேன். நம்ம இல்லை மொத்தம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பேர், இருபது பர்சன்ட் பேர் வந்து நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ரத்த அழுத்த நோய் தான் முதல்ல முக்கியம். ஏதாவது ஸ்ட்ரோக் ஆச்சோ கொண்டாலோ ஏதாவது ஒரு ஏதாவது ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து எஃபெக்ட் பண்ணுறது என்னென்னா மூளை நரம்பு. அந்த இரத்த அழுத்தத்தினால ஏற்படுற வந்து ஃபஸ்ட்டு எஃபெக்டே என்னென்னா மூளை நரம்பு தான். லேசாக லேசாக அந்த நரம்புல லேசாக ஒரு சின்ன ரத்தம் வந்து லேசாக வெளில வந்தால் கூட அது வந்து மூளை நரம்பை முழுசாக பாதிக்குது. பார்த்தா பாதித்தோன்னா நம்முடைய கை கால்கள் அனைத்தும் ஓரளவு செயலிழந்து விடுகின்றன. அதுக்கு ஆஸ்பத்திரி போய் செலவு பண்ணால் அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பல லட்ச ரூபா ஆனாலும் அதை முழுசாக க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
அது வராமல் தடுக்கிறது எப்படி, வந்த பிறகு தடுக்கிறது எப்படின்னா, மெயினாக வந்து மன அழுத்தம். அந்த மன அழுத்தத்தை வந்து நம்ம எப்படி ரொம்ப வெளியில் கொண்டு வர போகிறோம்? மன அழுத்தம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழி? மன அழுத்தம் வராமல் இருக்கணும்னா முதல்ல நாடுவது என்னன்னா இறைவன் தான் வழி, வேற வழியே இல்லை. மன அழுத்தம் வராமல் இருக்கணும்னா இறைவன் தான் வேற வழி. இறைவனோட சரணாகதி அடைஞ்சா மன அழுத்தமே வராது. இந்த நோய் வந்து பெண்களை விட ஆண்களுக்கு தான் அதிகமாக தோன்றுகிறது. பெண்களை விட பிளட் ப்ரெஷர் என்னன்னா ஆண்களுக்கு தான் அதிகமாக வருது. நடுத்துள்ள நடுத்தர வயது உள்ளவர்களை தாக்குறது. ஓசை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரு நோய் இந்த இரத்த அழுத்த நோய். யாருக்கும் எந்த சத்தமும் சிக்னலே தெரியாது. இரத்த அழுத்தம் எப்படி ஏற்படுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் வந்து சத்தமே இல்லாமல் நம்ம உடலில் அது செயல்பட்டு இருக்கு. இது வந்து பயம், கோபம் ஆகியவை உண்டாகும் போது இந்நோய் மிகுதியாகும். இந்த இரத்த அழுத்தம் வந்து மெயினாக காரணம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பயம், அப்புறம் வந்து கோபம். கோபம் அதிகமாகும் போது இந்த இரத்த அழுத்த நோய் வந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகும். அதான் மன அழுத்தம், ரத்த அழுத்தம் எல்லாம் ஒன்று தான். மெயினாக வந்து கோபப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. ஆனால் இது வந்து நோயே கிடையாது. இது வந்து ஒரு நோயே கிடையாது. நாமளாக ஏற்படுத்திக்கிறது தான் இந்த நோய். நாமளாக ஏற்படுத்திக்கிறது தான் இந்த மன அழுத்தம். இதுக்கு வந்து இரத்த கொதிப்பு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் நிறைய பயிர்கள் உள்ள கழனிகளை பார்க்கிறோம். இரத்த அழுத்தத்தை பற்றி ஒரு சிறிய குறிப்பு. அதாவது எப்படின்னா, ஒரு கிராமத்தில் வந்து வயல்லாம் நிறைய இருக்கும். அதன் மத்தியில் பதினஞ்சு அடி உள்ள ஒரு கிணற்றையும் பார்க்கிறோம். அந்த வயல்களுக்கு நடுவில் ஒரு கிணறு இருக்குது. அது பக்கத்தில் பம்பு செட் இருக்கு. இதயம் என்னும் பம்பு செட்டு ரத்தம் என்கிற தண்ணீரை இறைத்து கொண்டே இருக்கிறது. நம்ம கிணத்துல தண்ணி இருக்கு, பம்பு செட்டு இருக்கு. அது வந்து இதயத்துலேருந்து தண்ணியை இறைச்சிக்கிட்டே இருக்கு. பம்பு செட்டு மாதிரி பம்பு ஆகிட்டே இருக்கு ரத்தம். பயிர் என்னும் உடல் உறுப்புகள் செழுமையாக வளர்ந்துள்ளன. இந்த பம்பு சரியாக இயங்கவில்லை என்றால் பயிர்களும் வாடி நாசமாகிவிடும். அன்பிற்குள்ளே இது வந்து முக்கியமான ஒரு காணொளி. பார்த்துட்டு நேரத்தை வந்து நீங்கள் தள்ளி விட்டுறாதீங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான காணொளி. இது வந்து இறைவன் கொடுத்த ஒரு சொல்ல சொல்ல செய்யப்படுறது. அன்பிற்குள்ளே தயவு செய்து அன்பர்களே, இந்த முக்கியமான காணொளி இது உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் நாம் செயல்பட முடியும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு பணமாக இருந்தாலும் போதும், எல்லாத்தையும் தேடி வச்சுட்டு உடல் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் காணொலியை காண்கின்றோம், தயவு செய்து ஓடிடாதீங்க. இது வந்து முக்கியமான காணொளி. இந்த காணொளி வந்து எல்லாராலையும் கிடைக்காது. அவங்க வந்து அவங்க இவ்வளோ விளக்கம் தான் சொல்லுவாங்க, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. நமது உடலின் உடலில் உள்ள இருதயம் முறையாக இயங்கல் என்றால் பயிர்கள் வாடுவதைப் போல நோய்கள் தோன்ற ஆரம்பிக்கும். பம்பு செட்டு தனியாக ச சரியாக தண்ணி இறக்கலன்னு வச்சுக்கலாம், நோ நோய் வந்துடும். கண், நாக்கு, மூளை, இருதயம், நுரையீரல், வயிறு, கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல், பெருகுடல், சிறுநீரகம், மூத்திரப்பை, மர்ம உறுப்புகள் போன்ற உறுப்புகளுக்கு இரத்தம் செலுத்தப்படாவிட்டால் உறுப்புகள் யாவும் நிலை குலைந்து விடும். இவற்றிற்கு இரத்தம் பாய ஒரு வகையான அழுத்தம் தேவைப்படுகிறது. இதுவே இரத்த அழுத்தம் எனப்படும். இது இருக்க வேண்டிய அளவு வந்து தொண்ணூறுலேருந்து நூற்றி நாற்பது வரலாம் இருக்கலாம். நான் கூட எண்பதுலேருந்து நூற்றி இருபதுன்னு சொன்னேன். ஆனால் வந்து தொண்ணூறுலேருந்து நூற்றி நாற்பது வரலாம் இருக்கலாம். இந்த அளவு அதிகமானால் அதிக இரத்த அழுத்தம் எனவும், இந்த அளவு குறைஞ்ச குறைந்த இரத்த அழுத்தம் எனவும் கூறுவர். இந்த இரத்த அழுத்தம் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. விழிப்புணர்வு இல்லை என்றால் மனிதனின் உயிரை சப்தமே இல்லாமல் குடித்துவிடும். இந்த இரத்த அழுத்தம் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. சத்தம் இல்லாமல் சாப்பிட்டு விடும் ஆளை. ரத்த அழுத்தத்தை வந்து நம்ம சில பேர் கேர் கேர் பண்ணாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேரை இழந்திருக்காங்க. நிறைய பேர் எனக்கே தெரியும் இழந்திருக்காங்க. என்ன நோயின்னே தெரியாது, திடீர்னு தாப்புல படுத்தாப்புல போடுவாங்க. அதனால் ரத்த அழுத்தத்தை வந்து தயவு செய்து நீங்கள் அலட்சியப்படுத்தாதீங்க. உதாரணமாக மூளைக்கு ரத்தம் பரவவில்லை என்றால் மூளையே செயலிழந்துவிடும். அது மட்டுமல்ல, மூளையை சார்ந்த கை, கால், நுரையீரல், சிறுநீரகம் போன்ற மற்ற பல் உறுப்புகளும் இயங்காமல் கடைசியிலே மனிதனை மரணப்படுக்கையில் தள்ளிவிடும்.
அதுபோல நுரையீரலின் சதைகளுக்கு இரத்தம் போகவில்லை என்றால் நுரையீரல் இயக்கம் நின்று நாக்கு, கைகள், கால்கள், விரல்கள் மட்டுமல்ல உடல் முழுவதும் நீல நிறமாக மாறிவிடும். அதன் பின்பு மூளையும் இயங்காமல் போய்விடும். நுரையீரல் ரத்தம் போலனா பாம்பு கடிச்சா எப்படி நம்ம உடலோட நிறம் மாறுதோ அதே மாதிரி நம்ம நுரையீரல்களை பம்பாகலைன்னா, ரத்தம் பம்பாகலைன்னா நாம் நீல நிறமாக மாறி மூச்சு திணறல் வந்து மேலே போயிடுவோம். அதை போல இருதய தசைக்கு ரத்தம் போகாவிடில் இருதயம் இயக்கம் நின்று மாரடைப்பு ஏற்படுத்தும். மா இருதயத்திலேருந்து ரத்தம் பம்பாகலைன்னா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு. அதை போல சிறுநீர் தசைகளுக்கு ரத்தம் போகாவிடில் சிறுநீரக பணி தடைபட்டு கை, கால், முகம் வீங்கும், மூத்திரம் தடைபட்டுவிடும், பின்பு தொல்லைகள் தொடரும். ஆக உறுப்புகளுக்கு முறையாக ரத்தம் போய் சேராவிடில் அந்த உறுப்பை அழித்துவிடும் என்று அறியவும். நமது உடல் வந்து கோடிக்கணக்கான செல்கள் இருக்கு, செங்கற்களால் கட்டப்பட்டதாகும். நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு வணக்கம் ஜெயநாகராஜ், வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ரத்த அழுத்த சம்பந்தமாக பார்த்துட்டு இருக்கிறோம். காலையில் அந்த வீடியோ காணொலியில் வெள்ளம் போட்டிருந்தேன். அது மனிதன் வாழ்க்கைக்கு உள்ளது. இது வந்து அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மனிதன் இருந்தால் தானே எல்லா விதமான செயல்பட, ஆரோக்கியம் இருந்தால் தான் செயல்பட முடியும். இன்னைக்கு பல பேர் பல மன உளைச்சல்ல பயம், கோபம் அதிகமாகி இந்த இரத்த அழுத்தங்கிற வியாதிக்கு சத்தமே இல்லாமல் அடிமையாகி நல்லா இருக்க வேண்டிய நேரத்தில் காணாமல் போயிடுறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த இரத்த அழுத்த சப்ஜெக்டை எடுத்தேன். ஏன்னா ரத்த அழுத்தங்கிறது எல்லாருக்கும், எனக்கு இருக்கு. என்னை அறியாமல் சமயத்தில் உங்கள்கிட்ட பேசும்போதே உணர்ச்சி வசப்பட்டு போயிடுது. அப்போ வந்து இறைவன் உள்ளார வந்து பேசிட்டு இருக்காருன்னு நினச்சிட்டு உங்கள்கிட்ட உணர்ச்சி வசப்படும்போது என்னை அறியாமே அதிகமான ஆர்வமான பேச்சுகள் வரும். அதுவும் ரத்த அழுத்தம் தான். ஒரே தெரியாமல் கோவப்படக்கூடாது, ஒரே தெரியாமல் சிரிச்சுட்டு விடக்கூடாது. நீ நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்போம், டபக்குன்னு ஏதாவது ஒன்று ஆயிடுது. நல்லா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, டபக்குன்னு முடியுது. கோபம் அது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சாங்கன்னா கோபத்தை நல்ல உச்சத்துக்கு போய் திடீர்னு மயக்கமாயிடுவாங்க. இதெல்லாம் வந்து மெயினாக வந்து ரத்த அழுத்தம் தான் காரணம். இந்த ரத்த அழுத்தங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அது நிறையா சொன்னால் நிறையா இருக்குது. குறிப்பிட்ட ஹிண்ட்ஸை மட்டும் தான் சொல்ல போகிறேன்.
மனிதனோட உடல் சாதாரணமாக ஆறு முதல் ஏழு லிட்டர், ஆறு ஆறு லிட்டர்லேருந்து ஏழு லிட்டர் ரத்தம் ஓடுகிறது. அறுபது முதல் தொண்ணூறு வினாடிகளுக்குள் இருதயத்திலிருந்து வெளியேற ரத்தம் மீண்டும் இருதயத்தை வந்து அடைகிறது. ஒன்றரை நிமிஷம் இங்கேருந்து பம்ப் பண்ணால் அப்படியே சுற்றி சுற்றி இதை அடிச்சுட்டு வரத்துக்கு ஒன்றரை நிமிஷம் ஆகுதான். நம்ம பம்பு இருதய இருதயத்தில் உள்ள பம்பு ரத்தத்தை வெளியாக்கணும்னா நம்ம உடல் பூரா மூளை கீழே எல்லாமே சுற்றி வர்றதுக்கு ஒன்றரை நிமிஷம் ஆகுது. உலக சுகாதார நிறுவனம் ஒரு மனிதனுக்கு இதயம் சுருங்கு நிலை ரத்த அழுத்தம் நூறு நூற்றி அறுபது தாண்டினாலும் இதயம் விரியும் நிலை இரத்த அழுத்தம் கொதிப்பு ஏற்படுகிறது உறுதியாக வரையறுக்கப்படுகிறது. ரத்தத்தை அளக்கிறது அளக்கிற ரத்த அழுத்தத்தை அளக்கிறதுக்குன்னு வந்து ஸ்பைப் மோமோ நோமோ மோட்டர் என்று கருவியின் மூலம் இரத்த அழுத்தம் நம்ம அப்படி வச்சு அமைக்க பாருங்களா, அதுக்கு வந்து ஸ்பிக்மோமோனோமோட்டர் ஸ்பிக்மோனோமோட்டர் அப்படின்னு அந்த கருவி இருக்குது. அதை எப்படி சொல்கிறதுன்னு அது சொல்லியிருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. இரத்த அழுத்தத்துக்கு சில முக்கிய காரணங்கள் மட்டும் நம்ம பார்ப்போம். மனிதன் முதுமை அடையும் போதும் இருதயத்தில் இரத்த குழாயில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்றன. வயசான ஆவாவ அந்த இரத்த ப்ரெஷர்லாம் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அண்மை காலமாக முதுமையின் காரணமாக பல வகையான உடல் இயக்கங்களில் ஏற்படும் தேய்மானத்தால் இந்த மாற்றங்கள் உண்டாகின்றன. ஆனால் இப்பொழுது கொழுப்பு சத்துக்களும் நார் சத்துக்களும் இரத்த குழாயில் படிந்து மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. இம்மாற்றங்கள் குழந்தை பருவத்திலே ஆரம்பித்து விடுகின்றன என எண்ணப்படுகிறது. தண்ணீர் ஓட்டத்தை தடை செய்வது போல மருத்துவத்துறையில் இதை அதிரோஸ்கிளிரோசிஸ் என்று அழைக்கிறார்கள். இதனால் இரத்த குழாய்கள் தங்களது மிருதுவான விரியும் தன்மை இழந்து கடினமாகி விடுகிறது. ஆகையால் இரத்த அழுத்தம் அதிகமாக இயக்க வேண்டும். இரத்த குழாயின் குறுகளவு குறைந்து விடுகிறது. போகிற நரம்பு வந்து அப்படியே மெல்லிசாயிடுது. நம்ம சாப்பிட்ற உணவு வகையினால கண்ட ஆயில கண்ட ஃபேக்டெல்லாம் ஏறி அந்த போகிற நரம்பே சுருக்கமாயிடுது. அப்பொழுது தான் ரத்தம் போகும் இடத்துக்கு போய் சேர முடியும். இதய தசைகளுக்கு இரத்தத்தை கொண்டு செல்லும் கொரோனரி நாளங்களில் கொழுப்பு படியும் போது இதயம் தனது வேலைகளுக்கு தேவையான அளவு இரத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை.
சில சமயம் இந்த இரத்த குழாயில் ரத்தம் உறைந்து இரத்த ஓட்டத்தை முழுமையாக தடுத்து விடக்கூடும். இதையே மாரடைப்பு என்று கூறுவர். இது போன்ற பல தொல்லைகள் ஏற்படும். திடீர்னு நல்லா பேசிட்டு இருப்பாரு, திடீர்னு நல்லா பேசுவார், திடீர்னு நைட்டு படுத்தா காலைல எழுஞ்சி பார்த்தா தட்டி எழுப்ப முடியாது. அதான் ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக் மட்டும் எந்த ரூபத்தில் எப்படி, அந்த காரணம் வந்து மெயின் வந்து ரத்த கொழுப்பு தான், ரத்தம் தான் மெயின். அந்த சாப்பிட்ற சாப்பிட்ற உள்ள கொழுப்பு சத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது போய் வந்து ரத்த மானிகளை அந்த சின்ன நரம்பு கண்ணுக்கு தான் அந்த நரம்பு போய் ஒட்டிக்கிட்டோன்னே ரத்தம் வந்து போகிற இடத்துக்கு போகாமல் ரத்தம் தடைபடுது. தடைபடும் போது அதுக்கு வேறு ரூட்டு கிடைச்சா ஓடும், இல்லைன்னா அது எங்கேயாவது வெடிச்சு செதறுது. அந்த வெடிச்சு சிதறும் பொழுது ஏற்படுற சூழ்நிலை தான் மாரடைப்பு. இன்னொன்று மூளைக்கசிவு. அந்த இப்போ வந்து மூளைக்கசிவு நோய்ங்கிறது எங்கே பார்த்தாலும் இப்போ ஒரு பிரபலமாக போயிட்டு அந்த அளவுக்கு மனுஷனுக்கு அழுத்தம் அதிகமாக இருக்கு. அந்த அழுத்தம் வராமல் தடுத்துங்க. அந்த அழுத்தம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து இறைவனை நாடுவதை தவிர வேறு வழியே இல்லை. இறைவன்கிட்ட சரணாகதி வயசான பிறகு அடைஞ்சிங்கன்னா, இல்லை நம்ம ஆரம்பத்துலேருந்து இறைவனை வந்து வணங்கினோம்னா, ஏன்னா இறைவனை ஏன் வணங்க சொல்கிறேன் ரத்த அழுத்தத்துக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் இருந்து அமைதியாக தியான முறைக்கும் தியானம் பண்ணும் பொழுதோ அல்ல ஒருமுக சிந்தனையோட செயல்பாடுகள் நம்மளோட ஒன்று எண்ணங்களை வந்து சரியாக செயல்படுத்தினா இரத்த அழுத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை, மாரடைப்பு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எதையுமே நம்பாதீங்க, இறைவனை மட்டும் நம்புங்க. நீங்கள் சாப்பிட்ற மாத்திரைகள், நீங்கள் சாப்பிட்ற செயல்பாடுகள், உணவுகள் எதையும் நம்பாதீங்க. எது எந்த நேரத்தில் எதுக்கு எது செய்யணும்னு தெரியாது. ஏன்னா கலோரிகள் மாறுது, ஃபேட்டு மாறுது. நல்ல கொழுப்பு இருக்குது, கெட்ட கொழுப்பு இருக்குது. நல்ல கொழுப்பு இருந்தாலும் ஆபத்தான் அதிகமாக இருந்தால், கெட்ட கொழுப்பு இருந்தாலும் நல்ல கொழுப்பு அதிகமாக இருந்தால் உடம்புக்கு உண்டாக்கி அதை வந்து தசை மானிகளை சுருக்க வச்சிடும். தயவுசெய்து நாம் சாப்பிட்ற பொருளை முடிந்தவரை நல்ல பொருட்களாக, புரதச்சத்து அதிகமாக உள்ளதும் கொழுப்பு சத்து கம்மியாக உள்ளதும் எடுத்துக்கணும். ஆட்டுக்கறி சாப்பிட வேண்டியதான் இல்லைன்னு சொல்ல, ஆட்டுக்கறியை சூப்பு எடுத்து அதில் எலுமிச்சம்பழம் விட்டு அதில் நார்மலாக சாப்பிட்டா நல்லது தான். அதே ஆட்டுக்கறியை அந்த கொழுப்போட இருக்கிறத சாதாரணமாக வேக வச்சு சாதாரணமாக கொழுப்பு வச்சு சாப்பிட்றத விட இந்த எலுமிச்சம்பழம் என்ன செய்யும்னா அந்த இருக்கிற கொழுப்பெல்லாம் சாப்பிட்டு விடும், கரைச்சிரும். எலுமிச்சம்பழத்துக்கு அவ்வளோ அதீதமான இருக்கு. நம்ம இஷ்டத்துக்கு பிரியாணி அப்படியே கொழுப்பை வச்சு.
பகவானே.
அதேமாரி இருந்தால் நமக்கு உடல்நிலை பாதிப்பு கண்டிப்பாக நிச்சயம் ஏற்படும். அதனால் ரத்த அழுத்தம் பார்த்துங்க. ரத்த அழுத்தம் வந்து மன அழுத்தத்தை விட ரொம்ப ரொம்ப ரொம்ப. வணக்கம் ராமகிருஷ்ணன். இரத்த அழுத்தத்துக்கும் மன அழுத்தத்துக்கும் இறைவன் தான் ஒரு தீர்வு. நம்முடைய செயல்பாடுகள் ஒன்று ஒன்றா நம்ம வந்து பயம் கோபத்தை குறைக்கணும்னா இறைவன் தான். யாராவது உங்களுக்கு வந்து பயமுறுத்துறாங்கன்னா உங்களுடைய இறைவனை கூப்பிடுங்க, கண்டிப்பாக உதவி செய்வார். அந்த நேரத்தில் பயம் போய்விடும் தானா. அலுவலகத்தில் பயம், எதை தொட்டாலும் பயம். அந்த பயம் வந்து என்னன்னா மனுஷனை வந்து அழுத்தத்தில் கொண்டு விட்டு ஆனஸ் ஒன்றும் அறியாமல் செயல்பட வச்சுது. அதேமாதிரி கோபம், கோபத்தை மட்டும் தயவு செய்து நீங்கள் நம்பிக்கையுள்ளே எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ குறைச்சிங்க. கோபம் வந்து அவ்வளோ கஷ்டம். அன்பிற்குரியவர்களே, நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள். இப்போ இறைய இரத்த அழுத்தத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன் மூலிகை களஞ்சியத்திலேருந்து. ஏன்னா இரத்த அழுத்தத்துக்கும் இறைவனோட வழிபாட்டுக்கும் நிறைய தொடர்பு உண்டுங்கிறதுனால இதை பற்றி நான் முழுமையாக வந்து சில விஷயங்கள் சொல்ல வச்சா நேற்று இறைவன் சொன்னதுனால இதை வந்து நான் உங்கள்கிட்ட எடுத்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை. காரணங்கள் நிறையா உண்டு. நாம் எடுத்துக்கிற செயல்பாடுகள் தான் இருக்கு. கோபத்தை விடுங்க, பயத்தை விடுங்க, வெற்றி உங்களுக்கு. ஆசைகளை வந்து ஆசைப்படுங்க, வேணாங்கள. ஆசைகள் வந்து ஓரளவு நியாயமான ஆசைகள் இருக்கலாம். ராசி நட்சத்திரம் தெரியாது சாமி. ஏங்க இந்த காலத்தில் ராசி நட்சத்திரம் தெரியாதுன்னு சொல்கிறது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் பிறந்திருக்கீங்க. உங்களுடைய கண்டிப்பாக உங்களுடைய அம்மா அப்பா கேளுங்க. இல்லைன்னா குடும்ப ஜோசியர்கிட்ட நீங்கள் போய் பார்த்து கொடுத்து குடும்ப ஜோசியிடம் கேட்டுங்க. குடும்ப ஜோசியர்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எப்படி தசாபத்தி பலன் இருக்குன்னு பார்த்துங்க. இப்போ நான் சும்மா சாதாரணமாக சொல்கிறது சும்மா,
மூல மகாகணபதி பகவானே.
அது வந்து நீங்கள் நினைக்கிறது வந்து அப்படி கிடையாது. சாதாரணமாக ஒரு ராசி பலன் இந்த சூழ்நிலை கிரக சூழ்நிலை இப்படி இருக்குன்னு சொல்கிறது வேற. நீங்கள் குடும்ப சோதி ஜோதிடத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. மீனராசி ரேவதி நட்சத்திரம். அன்பரே, இன்று காலையில் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு என்ன கவலைன்னு மட்டும் சொல்லுங்கள். நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பாருங்கள், அது வேற. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள். ஏன்னா இதை பற்றி முழுமையாக தெரியும், அனுபவத்தை உங்களுக்கு உங்களுக்கே சொல்லிடுறேன். சிவசாமி அவர்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு என்ன, நீங்கள் யாருக்கு எதுக்காக கேட்குறீங்கன்னு சொல்லுங்கள். உடனே வந்து பேசுகிறோம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோலையும் பாருங்கள். உங்களுக்கு இப்போ என்ன சொல்லுங்கிறத நான் சொல்கிறேன். ரத்த அழுத்தத்தை பற்றி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ரத்த அழுத்தத்தினால நீங்கள் இந்த சப்ஜெக்ட்டும் சொல்லுவோம், நீங்கள் அதுக்குள்ளே பதிலும் சொல்லுவோம், நீங்கள் அதில் செயல்பட சொல்லுவோம். எம்கேஏ சுப்ரா, நீங்கள் வந்து மீனராசிக்கு இன்று காலையில் காணொலி ஜூன் மாத பலன்கள் வெளியிடப்பட்டிருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் போய் பாருங்கள், வீடியோவில் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பார்த்தீங்கன்னா மீனராசி தான் ஃபஸ்ட்டு இப்போ நீ போட்டது. காணொலியில் பாருங்கள், தெளிவாக எல்லாம் சொல்லியிருக்கேன். இறைவன் உங்கள்கிட்ட இருக்கார். நான் ஒரு ஹிண்ட்ஸு கொடுத்துட்டேன். இறைவன் உங்கள்கிட்ட இருக்கார், நீங்கள் சாதிக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேறு என்ன உங்களுக்கு சந்தேகமாக கேளுங்க. பெருங்க பெரும்பாலானவருக்கு இரத்த நோயோட விளைவுகள் வந்து வெளியே தெரியுது கிடையாது. தலைச்சுற்றல், பிளட் ப்ரெஷர்னால என்னென்ன இது வருது பாருங்க. தலைச்சுற்றல், மயக்கம், காலையில் தூங்கி எழும்போது பின்மண்டையில் வலி, இதெல்லாம் இரத்த அழுத்தத்துக்கு உண்டான அறிகுறி. நரம்பு தளர்ச்சி, காரணம் இல்லாத களைப்பு, நடக்கும்போது மூச்சு வாங்குதல், அதிக இதய துடிப்பு, சில நேரங்களில் இரத்த கசிதல். அன்பிற்குள்ளே இதை வந்து இரத்த அழுத்த சம்பந்தமா நான் உங்கள்கிட்ட இந்த என்னென்ன பிரச்சனை இருந்தால் இதனால வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கிறேன். ரத்தம் கசிதல், காதுல குத்தல், குடைச்சல் வலி, இரத்தப்போக்கு, சிறுநீரக பாதிப்பு ஏற்படுத்தும். ஒரு சில பேருக்கு வந்து நெஞ்சு வலி, மூளை இரத்த குழாய் குளோரினால் ஏற்படும் பாரிச வாயு, இருதய நோய், சிறுநீரக பாதிப்பு ஆகியவை ரத்த உயர் ரத்த அழுத்தத்தினால் தோன்றுபவை. பிளட் ப்ரெஷர் வந்து அடிக்கடி முடிஞ்ச வரலும் செக் பண்ணுங்க. அந்த ஏற்கனவே ஒரு மீட்டர் ஒன்று சொல்லியிருக்கேன், காணொலியில் போட்டிருக்கேன், அதை செக் பண்ணுங்க. Meena fun world, very good, சந்தோஷம். சிம்ம ராசி மகர லக்கணம். சிம்ம ராசிக்கு வந்து இதுக்கு முன்னாடி உள்ள நிலைமை வேற. வர ஜூன் மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு வேற சந்தேகம் இருந்ததுன்னா வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணி நேராக வீடியோவில் பாருங்கள். சிம்ம ராசிக்கு ஜூன் மாத பலன்கள் போட்டிருங்க. அதை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஏதாவது வேறு இல்லாத சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த நேரில் கேள்வி கேளுங்க. முடிஞ்சதை சொல்கிறேன், அதனால ஒன்றும் இல்லை. ஏன்னா முழுமையாக இந்த காணொலியில் சொல்ல முடியலனாலும் வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பாருங்கள். சிம்ம ராசிக்கு எல்லாம் உள்ள இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பிரார்த்தனை நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்க்குறதுனால எல்லாம் வல்ல இறைவன் அருள் கண்டிப்பாக நிச்சயம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னோடய காணொலி உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டு இருக்கும். பல தேவலோக ரகசியங்கள், பல விதமான ச சப்ஜெக்ட், ஆன்மீகம் மட்டும் கிடையாது, மருத்துவம் மட்டும் கிடையாது, பல விதமாக மாந்திரிகம், மலையாள மாந்திரிகத்தில் உள்ள எல்லாத்து வகையான சப்ஜெக்ட், அதே மாதிரி ஜென்ரலாக உள்ளது. மனித வாழ்க்கைக்கு அனுபவபூர்வமான உண்மைகளை எடுத்துரைப்பது உங்கள் திருநாவுக்கரசர். மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்கள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய பிரதிபலிப்புகள், என்னுடைய எண்ணங்களே அது. மீனராசி உத்திரட்டாதி வேலைவாய்ப்பு இருக்குமா ஐயா? கண்டிப்பாக வேலைவாய்ப்பு இருக்குது. வேலைவாய்ப்பு சிறப்பாக இருக்குது. இன்னைக்கு காலைல கூட ஒரு அன்பர் வந்து கேட்டிருந்தார். அதுக்கு ஒரு
கன்னி மூல மகா கணபதி பகவானே, கார்த்திகை மாதம் துளசி மாலை.
அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு சொல்லியிருந்தேன். அதனால் எல்லாம் வல்ல கண்டிப்பாக நிச்சயம் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து அனைத்து விதமான ராசி பலன் சொல்லியிருக்கேன். காணொலியில் எல்லாம் வந்து இறைவனோட அருள், ரத்த அழுத்தம் சம்மந்தமாக பாதி தான் சொல்லியிருக்கேன். இன்னும் பாதி தீர்வு கிடைக்கணும், எல்லாருக்கும் நன்மையே கிடைக்கணும் வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மாலை இன்று மாலையும் நேரலை சந்திப்போம். காணொலியை கேட்டு கிடைக்காத அன்பர்களுக்கும் உங்களுக்கு என்ன ராசி, படிப்பு என்ன? சக்திவேல் ஐயா காலை வணக்கம். காலை வணக்கம். நேற்று கூட சொல்லியிருந்தேன். இப்போ காலம் முடிய போது இன்று மாலை அனைவரையும் சந்திக்கிறேன். உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர்.